ஹலோ கைஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, புதுசாக வந்திருக்க எவோ வாலெட்டுக்கு தான் ஸ்பின் பண்ண போகிறோம். நம்மக்கிட்ட ஒரு எழுநூற்றி பதினோரு Diamond இருக்குது, ஓகேவா? இதில் இருக்கிற ஒரு எவோ ஸ்கின்னு கூட நம்மக்கிட்ட இல்லை. ஸோ நம்ம எப்போவுமே வந்து ஃபஸ்ட்டு வந்து கோல்டு ராயல் தான் ஸ்பின் பண்ணுவோம். கோல்டு ராயல் ஸ்பின் பண்ணிட்டு அப்படியே டேரெக்டாக வந்து கேரக்டரை மாற்றிட்டு அப்படியே கன் ஸ்கின்னை மாற்றிட்டு வந்து ஸ்பின் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு கோல்டு ராயலில் ஒரு பத்து போட்டோம். ஓகே, இதில் எதுவும் கிடைக்கல. இப்போ வந்து நம்ம அக்கா கேரக்டர் வச்சுப்போம். அக்கா கேரக்டரில் மெயினாக வந்து கெல்லி கேரக்டர் வச்சுப்போம். அதுதான் நம்மளுக்கு லக் இருக்குது. போன டைம் நம்ம ஓவல் ஸ்பின் பண்ணி நம்மளுக்கு லக்கு இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி கெல்லி கேரக்டர் வச்சோம். இப்போ போய் கன் ஸ்கின்னை வந்து ரிமூவ் பண்ணுறோம். நம்மக்கிட்ட பாட்டு ஸ்கின்னு தான் இருக்கும், அது வேறு இது. ஸோ இருந்தாலும் எம்பி ஃபார்ட்டிக்கு நூபு ஸ்கின்னை வச்சுப்போம், ஓகேவா? நம்மளுக்கு எம்பி ஃபார்ட்டி ஸ்கின்னு தான் தேவை. ஸோ கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு தொண்ணூறு டைமு, தொண்ணூறு டைம்லேயே கொடுத்துட்டா அப்படியே ஓடிடுவேன். பார்ப்போம் கொடுக்குறானான்னு. டப்பா இதை கோ டேய் என்னடா நீங்கள் டே இப்படியே கொடுத்து சாவடிக்கிறீங்க. நாலு டோக்கன் கொடுத்துருக்கேன், ஆனால் அதுக்கு நம்மளுக்கு கன் ஸ்கின் இல்லையே. கன் ஸ்கின் இருந்தால் தானே யூஸ் ஆகும் அது. ஸோ கன் ஸ்கின் இல்லை. நெக்ஸ்ட் ஒரு தொண்ணூறு இதிலே கொடுத்துருங்கடா, கொடுங்கடா, கொடுங்கடா. நக்கு நக்குன்றான் போல். ஸோ இதில் கோடாரி தான் நான் எதுக்குடா தரீங்க அதை போனால். ஸோ இப்போ போயிட்டு வெப்பன் ராயில் ஸ்பின் பண்ணுவோம். ஏ கொடுத்துருண்டா. எழுநூற்றி பதினோரு போய் நம்மளுக்கு விபூதியை அடிச்சிருவான் போலயே இப்படியே போனான். நெக்ஸ்ட்டு கோல்டு ராயில் போடுவோம். ஏ ப்ளீஸ் டா கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துருங்க, கொடுத்துருங்க. நான் இப்படியே போயிடுறேன், ஓகேவா? கொடுங்க. நெக்ஸ்ட்டு இப்போ இப்போ தொண்ணூறு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம், அப்படியே எடுத்துன்னு போகிறான், ஓகேவா? நம்மளுக்கு எதாவது ஒன்று கொடு கொடு கொடு. லாஸ்ட் வரையும் குடு குடுன்னு தான் கத்தணும் போலையே. டே டே கொடுத்துருங்கடா, Diamond கம்மியாக இருக்குது. ஓகே, ஏதாவது ஒன்று. உட்பிக்கரு ஃபேமஸ்ஸு, உட்பிக்கரு ஃபேமஸ்ஸு. டே என்றா இது? நான் எம்பி ஃபார்ட்டி தான் ஃபஸ்ட்டு கேட்டேன், அது கொடுக்க மாட்டான்னு சொல்லிட்டு தான் உட்பிக்கர் கேட்டேன். கிளியர் கேட்சை பண்ணுறோம் கைஸ். எப்போ எல்லாருமே கிளியர் கேட்ச் பண்ணுறாங்க, நம்மளும் கிளியர் கேட்ச் பண்ணுவோம். தரானான்னு சொல்லிட்டு பார்ப்போம், அப்பயாவது தரானான்னு பார்ப்போம். ஏய் கு எப்பயாவது கொடுங்க ப்ளீஸ். எனக்கு ஏதாவது ஒன்று, நாலுத்துல எது கொடுத்தாலும் ஓகே, ஏதாவது ஒன்று கொடுங்கடா, கொடுங்கடா, கொடுங்கடா. ஃபஸ்ட்டு எம்பி ஃபார்ட்டி தான்டா ஆசைப்பட்டு வந்தேன். இப்போ பார்த்தா டேய் ஏதாவது ஒன்றாவது கொடுங்கடா போதும்டா. இரநூத்தி அறுபத்தோரு Diamond தான் இருக்குது கைஸ். கொடுக்குவானா? கொடுங்கடா ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். கொடுக்கல. ஸோ இப்போ வந்து நம்மளால் ஒரு ஸ்பின் பண்ண முடியும். அப்புறமா வந்து ஒரு நாலு ஸ்பின் தனியாக பண்ண முடியும். நாலா மூணு ஸ்பின்னு வந்து தனியாக பண்ண முடியும். டே இந்த டைமாக ஸ்பின் பண்ணுற வீட்டுக்கு கொடுத்துருங்கடா. எதை திருப்பணும் கோல்டு ரயில் ஏதாவது ஒன்று போடுவோம், அப்பயாவது கொடுக்குறானு சொல்லிட்டு பார்ப்போம். இதில் கொடுத்துறாதீங்க எதுவும், அதில் கொடுங்க. ஓகே, அதில் கொடுத்துருங்கடா. தொண்ணூறு கொடுங்க. ஓகே, விபூதி அடிச்சிருவோம் போல, விபூதி அடிச்சிருவோம் போல. எண்பது Diamond இருக்குது லாஸ்ட்டாக. ஸோ இதை வச்சு நம்மளால் வந்து ஒரு நாலு ஸ்பின் பண்ண முடியும். கொடுங்க. இந்த டேய் எதுக்குடா இதை கொடுக்குறீங்க? கொடுங்கடா, இந்த டைம் கொடுத்துருடா. விபூதி அடிக்கிறான் போல.
போச்சு. லாஸ்ட்டு ஒரு ஸ்பின்னு இருபது Diamond இருக்குது. லாஸ்ட்டு ஒரு ஸ்பின்னு ஸ்பின் பண்ணால் நாற்பதில் வந்து நிற்கும் லக்கு. ஓகேவா? இதெல்லாம் ஸ்பின் பண்ணாவது கொடுத்தோன்னா நல்லா இருக்குது. இப்படியே போயிடலாம். இது கொடுத்துருங்கடா. எம்பி ஃபார்ட்டி, உட்பிகரு, எம்பி ஃபைவ், ஃபமஸு. போங்கடா நீங்களும் உங்கள் எவ்வளோ வாலட்டும் போடா. நிறைய பேருக்கு லக்கு கிடைக்கிது. வெறும் இருபது Diamond கூடுது. அப்புறமா நான் தொண்ணூறு Diamond அந்த அஞ்சு ஸ்பின் பண்ணாங்கன்னா அதுலேயே ரெண்டு எவோ ஸ்கின்னெல்லாம் உழுது. எனக்கு மட்டும் ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? ஏ நான் சும்மா லைட்டாக ஏதோ ஒன்று கொடுத்துருந்தா கூட போயிட்டுருப்பேன்டா. நிறைய பேருக்கு லக்கு இருந்துக்கா. ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு எவ்வளோ டைமண்டில் எவ்வளோ லட்டில் ஒரு எவ்வளோ ஸ்கின் கிடச்சிச்சின்னு சொல்லிட்டு. எல்லோரும் கமெண்ட் பண்ணுவாங்க இருபது டைமண்டில் கிடச்சிச்சின்னு சொல்லிட்டு. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, சொல்லிட்டு போங்க. பார்த்தா சந்தோஷப்பட்டுக்கிறேன். வேறு எதுவும் பண்ண முடியாது. நம்மக்கிட்ட பட்ஜெட் இல்லைங்க, அதனால் ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே கைஸ், நெக்ஸ்ட் ஒரு தரமான வீடியோவில் சந்திக்கிறேன். அப்படியே மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆலில் போட்டுக்கோங்க. ஓகே பை கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.